Puduvai Amirtha Kural மெய்யன்பர்களே, நாம் கடந்த வாரம் என்னென்ன ஊருக்கு சென்றோம் என்றால் பார்க்கின்ற போது மகிழ்ச்சியாக இருக்கிறது. இந்த இணையதளம் எடுத்து வைக்கிற அந்த புகைப்படங்கள் காட்சிகளை பார்க்கின்ற போது மகிழ்ச்சியாக இருக்கிறது. அந்த வகையிலே முதலிலே ஆஞ்சநேயர் கோயில் பஞ்சவடி ஆஞ்சநேயர் ஆலயத்திற்கு சென்று 36 அடி உயர ஆஞ்சநேயர் பகவானை வணங்குகிற அற்புதமான காட்சியை பார்க்கின்ற போது சென்ற வாரம் நடந்த நிகழ்வுகள் அத்தனையும் மெய் மறக்க செய்கிறது. அடுத்தது ஒரு வகையிலே ஒரு சிறப்பானது ஒரு நாளாக சென்றது. பக்கத்தில் இருக்க நிறைய கோயில்களை பார்த்தாலும் தேசிய நெடுஞ்சாலை விழுப்புரம் டு திருச்சி நெடுஞ்சாலையிலே செல்லுகின்ற பொழுது அங்கு திண்டிவனம் விழுப்புரம் திருச்சி நெடுஞ்சாலையிலே முண்டியம்பாக்கம் பக்கத்திலே சிந்தாமணி என்று ஊர் என்று நினைக்கிறேன். அங்கே ஒரு 1400 ஆண்டுகள் பழமையான வைத்தீஸ்வரன் ஆலயத்தை பார்க்க நேர்ந்தது. மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. ஒரு கிராம சூழல், பக்கத்திலே வயல்வெளிகள், 1500 ஆண்டுகள் என்று சொல்கிறார்கள். அங்கே ஆஞ்சநேயர் ஆலயம் இருக்கிறது, முருகன் ஆலயம் இருக்கிறது, விநாயகர் ஆலயம் இருக்கிறது, நவகிரக கோயில்கள் இருக்கிறது. இப்படி ஒவ்வொரு இடமாக நாம் பார்க்கின்ற பொழுது நமக்கு உண்மையிலே வாழ்க்கையை திரும்பி பார்ப்பதை போல் இருக்கிறது. இந்த வாரம் முழுக்க சிறப்பாக சென்றது. கிராம சூழ்நிலை, ஒரு திருமண நிகழ்வு, காது குத்தல் நிகழ்வு, இப்படி புதுமனை புகுவிழா நிகழ்வு, இப்படி போகின்ற பொழுது போகின்ற வழியிலே இருக்கிற இயற்கையெல்லாம் பார்த்து கொண்டு சென்றாலும் ஆலயங்களுக்கு செல்கின்ற பொழுது ஒரு மகிழ்ச்சியாக இருக்கிறது. அந்த வகையிலே நம்முடைய முண்டியம்பாக்கம் அருகிலே தேசிய நெடுஞ்சாலை, புறவழிச்சாலை, விழுப்புரம் பக்கத்திலே அருகிலே இருக்கிற வைத்தீஸ்வரன் ஆலயத்தை பார்க்கின்ற பொழுது மகிழ்ச்சியாக இருக்கிறது. அதற்கு கொஞ்சம் தூரத்தில் பவானி ஈஸ்வரர் என்று ஏரிக்கரையிலே ஒரு கோயிலை அமைத்திருக்கிறார்கள். அதையும் பார்த்தோம். பிரம்மாண்டமான சிவன் அமர்ந்திருப்பதை போல நீங்கள் வரிசையாக அந்த காட்சிகளை எல்லாம் பார்க்கலாம். இப்படி ஒவ்வொரு பகுதியிலே செல்லுகின்ற போது நமக்கு ஒரு ஆற்றல் தோன்றுகிறது, ஒரு புத்துணர்ச்சி ஏற்படுகிறது. இந்த கிராமத்தில் விவசாய நிலங்களுக்கு மத்தியிலே இப்படி ஒரு கோயிலா என்பதை சிந்திக்கின்ற போது நமக்கு ஒரு பெரும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஆகவே அந்த வகையில் நாம் இதையெல்லாம் பார்க்கின்ற போது எவ்வளவு மகிழ்ச்சி இருக்கிறது என்பதை மட்டும் நினைவிலே வைத்து கொள்ள வேண்டும். சென்று கொண்டே இருக்கிறோம், வாழ்க்கையை எங்கேயோ சென்று கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் ஒரு புது புது அனுபவத்தை நமக்கு தந்து கொண்டே இருக்கிறது. அந்த வகையிலே முன்னோர்கள் எப்படியெல்லாம் வாழ்ந்திருக்கிறார்கள் என்பதை பார்ப்பதற்கு வரலாற்று சுவடுகளைப் போல இந்த ஆலயங்கள், 36 அடி உயர ஆஞ்சநேயர் பிரம்மாண்டமான கோயில், சிவன் ஆலயம், இப்படி ஒவ்வொன்றையும் ரசித்து கொண்டே பார்க்கின்ற போதுதான் நமக்கு வியப்பாக இருக்கிறது. உறவினர்களோடு, நண்பர்களோடு இப்படி பார்க்கின்ற ஒவ்வொரு நிமிடமும் நமக்கு ஒரு உற்சாகத்தை தருகிறது. அப்பேற்பட்ட சென்ற வாரம் மிக சிறப்பாக சென்றது என்பதில் எந்த விதத்திலும் நமக்கு குறையில்லை என்று சொல்வார்களே, அதே போல குறைவில்லாமல் சென்ற வாரம் சிறப்பாக சென்றது. இப்படித்தான் ஒவ்வொரு நாளையும் நாம் பயனுள்ளதாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று தோன்றியது. சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை எங்கேயாவது இயற்கை இடங்களுக்கு செல்ல வேண்டும் என்று மனது சொல்லும். ஆனால் நாம் செல்கிறோமா என்றால் அது 1000 கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. இப்படி ஒரு விசேஷங்களுக்கு பத்திரிகை வைக்கிறார்கள். எங்கள் வீட்டிலே காதணி விழா நடைபெறுகிறது, வாருங்கள். எங்கள் வீட்டிலே திருமணம் நிகழ்ச்சி நடைபெறுகிறது, வாருங்கள். எங்கள் வீட்டிலே புதுமனை புகு விழா புகப் போகிறோம், வாருங்கள் என்று அழைக்கின்ற போது நம் வீட்டிலிருந்து ஒரு 150 கிலோமீட்டர் இருக்கலாம், 50 கிலோமீட்டர் இருக்கலாம், 5 கிலோமீட்டர் இருக்கலாம், 1 கிலோமீட்டர் இருக்கலாம். அப்படி அழைக்கின்ற போது இப்படி நாம் செல்லுகிற சமயத்திலாவது ஒரு அரை மணி நேரம் முன்னதாக கிளம்பி அந்த இடத்திற்கு செல்வதற்கு முன் இப்படி போய் நிறைய இயற்கை வளங்களை பார்த்து கொண்டே போனால் நமக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். இன்னும் வீடூர் டேமும் பார்த்தேன். எல்லாம் இதில் மொத்தமாக கோர்வையாக இருக்கிறது. பார்த்து நீங்கள் அதை உங்களுக்கு காட்சிப்படுத்த வேண்டும் என்பதற்காகவே 2 வீடியோக்களை எடுத்து ஜாயின் பண்ணி உங்களுக்கு காட்சிப்படுத்த வேண்டும் என்று நான் நினைத்த காரணத்தினால் இது சிறப்பாக நீங்கள் பார்ப்பீர்கள் என்று நம்புகிறேன். இப்படி அழைத்தார்கள், செல்ல வேண்டும். இவ்வளவு உயரமான சிவன் ஆலயம், சிவன் சிலையா ஒரு கிராமத்தில், அதுவும் பக்கத்திலே வயல்வெளி இருக்கிறது, ஊரும் பக்கத்தில் இல்லை, ஒரு சிறிய இடத்தில் ஏரிக்கரை ஓரத்திலே பவானி ஈஸ்வரர் ஏதோ ஒன்று போட்டு இருக்கிறது, பார்க்கிறோம். அது அந்த அளவுக்கு கவனத்தை செலுத்தவில்லை. அந்த சிலையை பார்த்தாலே மகிழ்ச்சியாக இருக்கிறது. பக்கத்து உள்ளே வந்து சிவன் பார்வதி சிலை இருக்கிறது. இதெல்லாம் நந்தி பகவான். இதெல்லாம் பார்க்கின்ற போது எனக்கு ஒரு புது மாற்றத்தை ஏற்படுகிறது. என்ன இது வித்தியாசமாக இருக்கிறது என்று தோன்றுகிறது. அதே போல்தான் உங்களுக்கும் தோன்றும். நீங்களும் எங்கேயாவது விசேஷங்களுக்கு செல்லுகின்ற போது இப்படியெல்லாம் பார்த்து சென்றால் நமக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். பார்க்கும் இடங்களெல்லாம் நமக்கு புத்துணர்ச்சியை தரக்கூடிய இடங்களாக சில சமயம் அமைந்துவிடும். வைகை டேம் சொல்வார்கள், மேட்டூர் டேம் என்று சொல்வார்கள், தஞ்சை பெரிய கோயில் சொல்வார்கள். இப்படி தஞ்சாவூருடைய ஒரு விசேஷங்கள் நடைபெறுகிறது என்று சொன்னால் தஞ்சை பெரிய கோயிலை நேரத்தை ஒதுக்கி பார்க்கலாம். மேட்டூர் பக்கம் போனால் மேட்டூர் டேமை பார்க்கலாம். திருச்செந்தூர் போனால் திருச்செந்தூர் முருகனை பார்க்கலாம். அந்த வகையிலே தான் இந்த போகிற வழிதான் ஒரு அரை மணி நேரம் இல்லை ஒரு மணி நேரம் ஒதுக்க வேண்டும். இதற்காக கொஞ்சம் முன்னதாக கிளம்ப வேண்டும். கிளம்பி ஆஞ்சநேயர் ஆலயம், எவ்வளவு ஆலயத்தை பார்த்தோம், இயற்கையை பார்த்தோம். சாலை நடக்கிற இருமங்கலம் இருக்கிற பச்சை பசேல் என்று வயல்வெளிகளை பார்க்கின்ற பொழுது நமக்கு ஒரு புத்துணர்ச்சி ஏற்படுது. அந்த வகையிலே தான் முதலில் ஆஞ்சநேயர் கோயிலை பார்த்துவிட்டு அங்கு ஒரு பஞ்சவடி பக்கத்திலே ஒரு புதுமனை புகுவிழா, அதிலே கலந்து கொண்டு அதன் பிறகு அங்கிருந்து மயிலம் சென்றோம். அதெல்லாம் காட்சிப்படுத்தவில்லை. மயிலத்துக்கு சென்றால் அவ்வளவு சரியான மக்கள் வெள்ளத்திலே மயிலம் மிதந்து கொண்டிருந்தது. அதை பார்த்துவிட்டு அதன் பிறகு வீடூர் டேம் பார்த்தோம். வீடூர் டேமை பார்த்துவிட்டு அதன் பிறகு ஒரு நடிகர் கொடியேற்றினாரே விக்கிரவாண்டி வி சாலை, அது அந்த வழியாக செல்லுகின்ற போது அந்த கொடி பட்டோலி வீசி பறக்கிறது. அதெல்லாம் கடைசியிலே நீங்கள் பார்க்கலாம். அதே போல் ஒவ்வொன்றும் ஒரு கருத்தை நமக்கு தெரிவிக்கிறது. அந்த போகின்ற வழியில் வி சாலையிலே போகின்ற போது அந்த கொடியை பார்த்தால் இங்குதான் மாநாடு நடந்ததா, சிறப்பு என்று தோன்றுகிறது. அதே போல் சிவன் ஆலயங்களுக்கு செல்லுகின்ற பொழுது அந்த சிவனை பார்த்து பெரும் மகிழ்ச்சி கொள்ளக்கூடிய என்னடா இது, இந்த இடத்தில் 1400 ஆண்டுகளுக்கு முன்னால் சோழர்கள் தான் கட்டியிருப்பார்கள் என்று நினைக்கிறேன். நான் விசாரிக்கவில்லை. கோயில் மதிய நேரத்தில் சென்ற காரணத்தினால் கோயில் பூட்டியிருந்தது. ஆனால் சுற்று பிரகாரம் எல்லாம் இருந்தது. அதையெல்லாம் பார்த்து ஆலயத்தை சிவனையும் அங்கு ஒரு துவாரம் வழியாக கதவு வழியாக பார்க்கின்ற பொழுது எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஆகவே ஒவ்வொரு நாளும் இதை இந்த வாரம் முடிவிலே என்னென்ன செய்தோம் என்று பார்த்தால் ஒரு மகிழ்ச்சியாக நமக்கு தோன்றுவதற்கு என்ன காரணம்? ஒரே நாளில் இத்தனை ஆலயத்தை பார்த்திருக்கிறோம். போகிற வழியில் பலவிதமான அனுபவங்களை நமக்கு ஏற்படுத்தி தந்த அந்த மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்வதற்காகத்தான் உங்களுக்கு இந்த பதிவை நான் போடுகிறேன். ஆகவே உலகெல்லாம் உணர்ந்து ஓதுகத் தரியவன் நிலவுலாவிய நீர்மணி வீணையின் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம் என்று எல்லோரும் உலகத்தை பற்றி சிந்தித்தார்கள். ஆகவே நாம் உள்ளூரை பற்றியாவது சிந்திக்க வேண்டும். பெரிய பெரிய மகான்கள், புலவர்கள், சேக்கிழார் போன்ற, கம்பர் போன்ற, இளங்கோவடிகள் போன்ற, ராமலிங்க ஐயா அடிகளாரை போன்ற எவ்வளவு பேர் மேதைகள் எல்லாம், மாணிக்கவாசகர் போன்ற, அப்பரை போன்ற, சுந்தரமூர்த்தி ஐயாவை போன்ற, திருஞான சம்பந்தர் ஐயாவை போன்ற பெரிய மகான்கள் எல்லாம் உலகத்தை சிந்தித்தார்கள், இறைவனை சிந்தித்தார்கள், கவிதையாக எழுதினார்கள், கட்டுரை எழுதியிருக்கிறார்கள், பாடலை தந்தார்கள் நமக்கு. அவர்கள் பார்க்கின்ற காட்சியெல்லாம் விசித்திரமான காட்சியாக தெரிந்திருக்கும் அவருக்கு. என்னடா இது ஆச்சரியமாக இருக்கிறது என்று அதை பதிவு செய்தார்கள். நாம் அந்த அளவுக்கு இல்லை என்றாலும் அவர் எந்த கோயிலுக்கு போனாலும் அங்கு ஒரு பாடலை பாடுவார்கள். இப்போது சிவனாலயத்துக்கு செல்கிறோம், ஒரு பாடல், ஆழ்வார் பெருமக்கள். அதே போல நாமும் பார்க்கிற இடமெல்லாம் பதிவு செய்து கொள்ள வேண்டும் என்று எனக்கு தோன்றுகிறது. அவர்களெல்லாம் நால்வர் பெருமக்கள், பாரதி, பாரதிதாசன், வள்ளலார், இப்படி நிறைய சேக்கிழார் பெருமான், கம்பர் பெருமான் எல்லாம் செல்கின்ற போது, ஆலயங்களுக்கு செல்லுகின்ற போது, இயற்கையை பார்க்கின்ற போது ஒரு கவிதையை, அனுபவத்தை அந்த அவர்கள் எழுதியிருக்கிற அந்த காவியத்திலே புகுத்தி விடுவார்கள் ஏதோ ஒரு வகையிலே. அதே போல் நாமும் நம் வாழ்வில் நடக்கிற ஒவ்வொரு நிகழ்வையும் பார்க்கின்ற போது ஆஞ்சநேயர் கோயில் தொடங்கி, சிவன் ஆலயம் தொடங்கி, வீடூர் டேம் தொடங்கி, அதே போல் அங்கு காதணி விழாவிலே ஒரு 5 நிமிடம்தான் அங்கு இருப்பதை போல் தோன்றியது. அந்த இடத்தில் ஒரு அரை மணி நேரம் இருக்கலாம். அந்த பம்பை உடுக்கை அடித்து அந்த பெரியாண்டவர் கும்பிடுவதை பார்க்கின்ற போது நமக்கு உண்மையிலே அந்த காட்சியை கூட நீங்கள் பார்க்கலாம். இது கோர்வையாக நான் சொல்லவில்லை, நீங்கள் கோர்வையாக புரிந்து கொள்ளுங்கள். அந்த விழாவை பார்க்கின்ற போது ஆச்சரியமாக இருந்தது. புதிதாக பார்வைகளுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். பெரியாண்டவர் நிறைய லிங்கம் போல வடித்திருக்கிறார்கள், சுற்றி பம்பை உடுக்கை அடிக்கிறார்கள், அப்புறம் கற்பூரம் நெடுக்க ஏற்றி வணங்குகிறார்கள். அது சிறப்பாக இருந்தது. இதையெல்லாம் ஒவ்வொரு நாளும் நமக்கு ஒவ்வொரு அனுபவத்தை தந்தாலும் எங்கேயாவது விசேஷங்களுக்கு செல்லுகின்ற போது பக்கத்தில் இருக்கிற ஆலயம், பக்கத்திலே கடல் இருக்கிற என்றால் கடல், மலை, இப்படி இயற்கையை நாம் பார்க்கின்ற போது நமக்கு ஒரு புத்துணர்ச்சி ஏற்படுகிறது. ரீஃப்ரெஷ் செய்வதை போல வாழ்க்கையை திரும்பி இந்த வாரம் நான் திரும்பி பார்க்கிறேன். இங்கெல்லாம் சென்றிருக்கிறோம், மகிழ்ச்சியாக இருக்கிறது என்பதைத்தான் உங்களுக்கு காட்சிப்படுத்த விரும்பினேன். மிக அற்புதமான முன்னோர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள் என்று தோன்றுகிறது. கோயிலை சிலையை பார்க்கிறோம், லிங்கத்தை பார்க்கிறோம், எவ்வளவு அற்புதமாக வடித்திருக்கிறார்கள் என்பதையெல்லாம் பார்க்கின்ற போது மகிழ்ச்சியாக இருக்கிறது. அங்கே மேட்டூர் டேமை பார்ப்பதை போல இங்கே வீடூர் டேம் இருக்கிறது. எல்லாம் இந்த விழுப்புரம் பக்கத்தில் வீடூர் டேமை பார்க்கின்ற போது தண்ணி நிறைந்து இருந்தது. அற்புதமாக காட்சியை பார்த்து பக்கத்திலே ஒரு கண்ணன், ராதை ஏதோ ஒரு சிலை இருந்தது. அதை வடித்து சிலையாக வடித்திருக்கிறார்கள். அதை பார்த்து அப்படியே நின்று கொண்டே இருந்தேன். எவ்வளவு அற்புதமாக அந்த சிலையை வடித்திருக்கிறார்கள் என்று அதையும் பார்த்து, பக்கத்திலே பூங்கா என்று அதையும் பார்த்துவிட்டு செல்லுகின்ற வழியிலே தான் அந்த வி சாலை வந்தது. வி சாலை வருகின்ற போது நண்பன் சொன்னான், இங்கே பார் கொடி ஏற்றிருக்கிறார்கள் என்று, அவர்களுக்கு காட்ட வேண்டும் என்று காட்டினேன். போகின்ற வழியிலே ஒரு பெட்ரோல் பேங்க் அருகில் நின்று கொண்டு பார்த்தால் கம்பீரமாக அந்த கொடி இருக்கிறது. ஏதோ ஒரு வித்தியாசத்தை எனக்கு தோன்றியது. வீடூர் டேம், விஜய் ஏற்றிய கொடி, அதே போல பெரியாண்டவர் வணங்கினார்களே அந்த இடம், இப்படி ஒவ்வொரு இடமும் ஆஞ்சநேயர் கோயில், சிவன் ஆலயம், இன்னொரு சிவன் ஆலயம், கிராமத்தில் இதெல்லாம் பார்க்கின்ற போது ஒரு மகிழ்ச்சியாக இருந்தது. ஆகவே நாம் அந்த ரசனையோடு செல்ல வேண்டும். இதை நான் இப்பொழுது பார்த்தால் எனக்கு மகிழ்ச்சியாக இருந்தது. இதை ஏன் மற்றவர்களுக்கு நாம் பகிர்ந்து கொள்ளக்கூடாது? நீங்களும் எங்கேயாவது செல்லுகின்ற போது இதை போல் ஆலயத்திற்கு செல்லுங்கள், இயற்கையை ரசியுங்கள், அதற்காக நேரத்தை முன்கூட்டியே திட்டமிட்டு செல்லுங்கள் என்று சொல்ல வேண்டும் என்று தோன்றியது. உணவை கூட சில பேர் எடுத்து வந்து அங்கே சாப்பிட்டு கொண்டு இயற்கை ரசித்து கொண்டிருந்த காட்சியெல்லாம் நான் பார்த்தேன். வீடூர் டேமிலே அந்த பூங்காவில் அமர்ந்து கொண்டு உணவை சாப்பிட்டார்கள் சில பேர். சாலை ஓரம் மரத்தடியிலே அமர்ந்து கொண்டு சாப்பிடுகிற காட்சியை பார்த்தேன். ஆகவே அனைவரும் நாம் ஒவ்வொரு நாளும் ஒரு புது புது அனுபவமாக இருந்தாலும் இதே போல் விசேஷங்கள் பத்திரிக்கை வைத்து திருமணமாக இருக்கலாம், காதணி விழாவாக இருக்கலாம், புதுமனை புகு விழாவாக இருக்கலாம். அதே போல் எல்லா விசேஷங்களுக்கும் செல்லுகின்ற போது பக்கத்தில் இருக்கிற ஊர் கோயில்களை, நான் ஆஞ்சநேயர் கோயிலை பார்த்ததை போல, சிவனாலயத்தை பார்த்ததை போல, வீடூர் டேமை பார்த்ததை போல, அதே போல் விசாலை விஜய் கொடியேற்றியதை பார்த்து கொடி பறப்பதை பார்ப்பதை போல நீங்களும் ஒவ்வொரு நாளும் புது புது அனுபவத்தை பாருங்கள் என்று சொல்லி புதுவை அமிர்தா குரலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள் என்று சொல்லி அத்தனை பேருக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். புதுவை அமிர்தா குரலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.